நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் இமயம் TV.
வணக்கம் நேயர்களே, இமயம் தொலைக்காட்சி நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். பல்வேறு தலைவர்களை சந்திக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நிறுவனர் திரு பி Jainul Abdeen ஐ சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வாழ்க சார்.
இப்ப வந்து ஜமாத், இப்ப பல்வேறு ஜமாத்துகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. முன்னாடி நிறைய ஜமாத்துகள், ஒவ்வொரு கிராமத்துல ஒரு ஜமாத் இருந்துச்சு.
ம்
இப்ப வந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நீங்க தான் துவக்கினீங்க. இந்த இஸ்லாமியர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நீங்க அந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஆரம்பிச்சீங்க.
சரி.
அதன் கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன?
தமிழ்நாடு Thowheed ஜமாத்தினுடைய அடிப்படையான கொள்கை என்னன்னா, பாரம்பரியமான முஸ்லிம்கள் Islam த்தினுடைய அடிப்படையை விட்டு விலகி செல்கிறார்கள். அவங்கள உண்மையான முஸ்லிம்களாக வாழ வைக்கணும். இது முக்கியமான ஒரு இலக்காக நாங்கள் செய்கிறோம். உதாரணமாக வரதட்சணை வாங்குறது ஜமாத்துகளில் பள்ளிவாசலில் வச்சு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் Quran ல வந்து இதுக்கு தடை இருக்குது. இதன்படி நீங்கள் நடங்க, ஒரு இறைவனை மட்டும் வணங்கணும்னு Islam த்தில் சொல்லப்பட்டிருக்கு. இறந்து போனவர்களை அடக்கம் செய்து தர்கான்னு சொல்லி வணங்குறாங்க. அது Quran லையும் நபிகள் நாயகத்தாலும் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இதுகளை விட்டு நீங்க விலகணும் என்கிற சீர்திருத்த பிரச்சாரம் ஒரு இலக்காக வைத்து நம்ம எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக, முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில Islam த்தை பற்றி ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கிறது. அதுக்கு முஸ்லிம்கள்ல சிலரும் காரணமா இருக்கலாம். சிலது அவங்க கற்பனையாகவும் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான தவறாக தவறுகளையும் களைவதற்காக முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு Islam த்தை சரியான முறையில் அறிமுகம் செய்து, நீங்க நினைக்கிறபடி Islam சொல்லல, இந்த மாதிரி விளக்குவதற்காக வேண்டியும் இந்த கொள்கையை வைத்திருக்கிறோம். அடுத்ததாக வந்து சமூக பணிகள்ல மதம் வந்து கோயிலோட பள்ளிவாசலோட இருக்கக்கூடாது, மக்களுக்கு சேவை செய்யணும் என்பதற்காக வேண்டி இந்த சேவை மனப்பான்மையை மக்களுக்கு ஊக்குவிக்கணும் என்பதற்காக மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் இன்னைக்கு வந்து ஒரு பத்து வருஷமாக தமிழகத்தில் நாங்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். அதிக ரத்த தானம் செய்வதற்காக வேண்டி பத்து வருடங்களாக அரசாங்கத்தில் விருது வாங்குற முதலிடத்துக்கான வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை ஊற்ற காரணத்தினாலதான் இந்த வெள்ள நிவாரணத்தில் கூட மக்கள் இறங்கி பணியாற்றினாங்க. அப்ப மக்கள் சேவையோடு இணைந்த ஆன்மீக பணி இருக்கணும். இதுதான் எங்க அடிப்படையான விஷயம்.
இப்போ